எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Meena Ganeshan. Senior வீரரா இருந்தா என்ன வேணா செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியாவை எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. அதனாலதான் வின் பண்ற சான்ஸ் நிறைய போயிருக்கு அப்படின்னு திட்டுறாங்க. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல ஷார்ட்டா பார்க்கலாம். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில ஹர்திக் பாண்டியா பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுலயுமே நிறைய தவறுகள் செஞ்சிருக்காரு. இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச இந்திய அணி கண்டினியூஸா விக்கெட்டை வந்து இழந்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்திய அணி பார்த்தோம்னா எண்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டை இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. அப்ப ஹர்திக் பாண்டியா மட்டும்தான் அதிரடி பேட்ஸ்மேனா களத்துல இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹர்ஷ்தீப் சிங் நின்னுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இருந்த மூணு பேட்ஸ்மேன்களும் அதிக ரன் குவிக்கிற வாய்ப்பு இல்ல அப்படிங்கறனால விக்கெட் இழக்காம ரன் குவிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு பாண்டியா. கடைசி மூணு ஓவர்ல பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா ஹர்ஷ்தீப் சிங்குக்கு ஸ்ட்ரைக்கை கொடுக்க மறுக்கிறாரு. ஹர்ஷ்தீப் சிங்கால பவுண்டரி அடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சுதான் அப்படி செய்யறாரு. அதே சமயம் ஹர்திக் பாண்டியாவாலையும் ரன் குவிக்கவே முடியல. அவரும் எவ்வளவோ போராடி பாக்குறாரு, ஆனா ரன் குவிக்கவே முடியல. பதினெட்டாவது ஓவர்ல ரெண்டு ஃபோர் மற்றும் ஒரு சிக்ஸ் அடிச்ச ஹர்திக் பாண்டியா அதுக்கு அடுத்து இந்த ரெண்டு ஓவர்கள்ல மொத்தம் எட்டு டாட் பால்கள் ஆடுறாரு. அந்த எட்டு டாட் பால்கள்ல சில சிங்கிள்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியா எடுத்திருக்கலாம். அதுக்கப்புறமா ஹர்ஷ்தீப் சிங் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கலாம். அப்புறம் அவரோட விக்கெட் போனா கூட பிரச்சனை இல்ல. இது வந்து இந்திய அணியோட ஸ்கோரையும் உயர்த்தி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப கருத்தா இருக்கு. ஆனா பிடிவாதமா இருந்த ஹர்திக் பாண்டியா கடைசி ரெண்டு ஓவர்ல எட்டு டாட் பால்களை ஆடி இருந்தாரு. அதுல வேடிக்கை என்னன்னா ஹர்திக் பாண்டியாவும் ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு, ஹர்ஷ்தீப் சிங்கும் ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. ஹர்திக் பாண்டியா ஃபார்ட்டி ஃபைவ் பால்ஸ்ல தேர்ட்டி நைன் ரன்ஸ் எடுத்திருந்தாரு. ஹர்ஷ்தீப் சிங் ஆறு பால்ல ஏழு ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்த சூழ்நிலையில ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஸ்ட்ரைக்கை வச்சு பேட்டிங் ஆடி இருந்தா பெரிய மாற்றம் எதுவும் நடக்கலனாலும் இன்னும் ஒரு டென் ரன்ஸ் வந்து அடிஷனல் ஸ்கோரா வந்திருக்கலாம். ஒருவேளை ஹர்ஷ்தீப் சிங் அவுட் ஆயிருந்தாலும் அடுத்து மூணு பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. மூணு விக்கெட்டுகள் கையில இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல ஹர்திக் பாண்டியா தானே ஸ்ட்ரைக்கை வச்சுட்டு ஆடணும்னு நினைச்சது இந்திய அணிக்கு பெரிய பிரச்சனையா அமைஞ்சிருந்தது. இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு நூத்தி இருபத்தி நாலு ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில அடுத்து தென்னாப்பிரிக்கா அணி பத்தொன்பது ஓவர்ல நூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றாங்க. பவுலிங்லயும் ஹர்திக் பாண்டியா சொதப்பி இருந்தாரு. மூணு ஓவர்கள்ல இருபத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்த அவரு தான் வீசின பதினஞ்சாவது ஓவர்ல ஒரு பவுண்டரி கூட கொடுக்க கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமா இருந்தாரு. அதனால பாலை வந்து கிரீஸை விட்டு அகலமா போற மாதிரி வீசினாரு, வைட் லைன்ல வச்சு வீசினாரு. அதனால அந்த ஓவர்ல மூணு வைடு கொடுத்துறாரு. அந்த ஓவர்ல மட்டும் ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு ஹர்திக் பாண்டியா. இப்படி ஹர்திக் பாண்டியா மூத்த வீரரா இருந்தும் பேட்டிங்லயும் பவுலிங்லயும் எடுத்த முடிவுகள் இந்திய அணியோட தோல்விக்கு காரணமா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, சூரியகுமார் யாதவ் பவுலிங்ல செஞ்ச நிறைய மாற்றங்கள் வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்னு அவரையும் ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன? ஹர்திக் பாண்டியா வந்து கடைசி மூணு ஓவர்ல ரெண்டு ஓவர் மாத்தி மாத்தி சிங்கிள் எடுத்துட்டு லாஸ்ட் ஓவர் அடிக்க பிளான் பண்ணிருக்கணுமா, இல்ல அவரோட முடிவு கரெக்ட் தான் நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.